யாழ்ப்பாணம் புங்குடுதீவு மடத்துவெளி 8ஆம் வட்டாரத்தை பிறப்பிடமாகவும் Canada டொரண்டோவை வதிவிடமாகவும் கொண்டிருந்த செந்தாமரை செல்வி பரமேஸ்வரன் அவர்கள் 17/7/2024 புதன்கிழமை அன்று டொரண்டோ Canada வில் காலமானார். அன்னார் காலம் சென்ற முருகநாதன் ராஜேஸ்வரி சீதா தம்பதிகளின் அன்பு மகளும், காலம் சென்ற நல்ல தம்பி அன்னம்மா தம்பதிகளின் அன்பு மருமகளும், காலம் சென்ற பரமேஸ்வரன் அவர்களின் அன்பு மனைவியும், சுகிதா, சபிஷா, லக்ஷியா, பிரவீணன், அபிஷனா ஆகியோரின் அன்பு தாயாரும், ரஜீவன் அவர்களின் அன்பு மாமியாரும், கோமலாம்பிகை பேபி, ரேணுகா, சுரேஷ்குமார் ஆகியோரின் அன்பு சகோதரியும், நாகரத்னம் ராசன், ஆண்டனி, சத்யா, விஜயலட்சுமி, சத்யதேவி, சகுந்தலாதேவி, தனேஸ்வரன் தவம், மணிமாலா, சுவேந்திரி ஆகியோரின் அன்பு மைத்துனியும், வில்வரத்னம், காலம் சென்ற கனகசபை, சிவச்சந்திரன், தணிகாசலம், குகராணி, நடேசநாதன் ஆகியோரின் அன்பு சகலியும், உதயகுமார் சுகந்தினி தம்பதிகளின் அன்பு சம்பந்தியும் ஆவார். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக் கொள்ளுமாறு கேட்டுக் கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர் அன்னாரது இறுதிக்கிரியைகள் மற்றும் தொடர்புகளுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை பார்வையிடுங்கள்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட அறிவித்தல் சமூகம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.